பொதுவாக யாரையும் அரசியல் ரீதியாகவோ மற்ற ரீதியாக யாரையும் நான் சந்திக்கவில்லை பல்வேறு நண்பர்கள் எங்களிடத்தில் பேசுகிறார்கள் ஆனால் அதை யார் என்னிடத்தில் பேசினார் என்பது சஸ்பென்ஷன் சொல்வார்கள் சந்திச்சதாக ஒரு ஒரு தகவல் பரவிய நேற்றைய தினம் என்னுடைய சொந்த வேலையாகவும் என்னுடைய மனைவி சென்னையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் ஆகவே அது சம்பந்தமாகத்தான் நேற்று தினம் சென்னைக்கு சென்றேன் சென்னை சென்றவுடன் என்னுடைய சொந்த வேலையை பார்த்துவிட்டு இன்று துரித ரயில் மூலமாக வீடு திரும்பியிருக்கிறேன் பொதுவாக யாரையும் அரசியல் ரீதியாகவோ மற்ற ரீதியாகவோ யாரையும் நான் சந்திக்கவில்லை அதுபோன்ற ஒரு தவறான செய்திகள் வந்தவுடன் பல்வேறு தொலைக்காட்சி நண்பர்களுக்கு நான் செய்தியை சொந்த வேலையாக சென்றிருக்கிறேன் என் மனைவி பார்த்துவிட்டு நான் திரும்புகிறேன் என்று தெளிவாக அவரிடத்திலே நான் சொல்லி எல்லோரிடத்திலும் நான் சொல்லியிருக்கிறேன் ஆகவே என்னை பொறுத்தவரையிலும் இந்த இயக்கம் வலுமை பெற வேண்டும் அனைவரும் ஒருங்கிணை வேண்டும் என்ற நோக்கம் மட்டும்தான் எனக்கு இருக்கிறதே தவிர தலைவர் கண்ட கனவு புரட்சித் தலைவர் அம்மாவுடைய சட்டமன்றத்தில் போது நூறாண்டு காலம் இந்த இயக்கம் நிலைத்து நிற்க வேண்டும் என்ற அந்த கனவை நிறைவேற்றுவதற்கு பல்வேறு தியாகங்களை செய்து தொண்டர்கள் இந்த இயக்கத்தை உயிர்மூச்சாக இருந்து கொண்டிருக்கிற இந்த இயக்கத்தில் எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும் இந்த இயக்கம் வலிந்து பெற வேண்டும் நோக்கத்தோடு தான் அன்றைய தினம் இந்த செய்திகளை நான் வெளியிட்டேன் ஆகவே எங்களை பொறுத்தவரையிலும் என்னுடைய குறிக்கோள் ஒன்றுதான் ஆகவே அந்த குறிக்கோளின் அடிப்படையில் நேற்றைய தினம் பொதுவாக யாரையும் நான் சந்திப்பதற்கு இல்லை சந்தித்தவும் இல்லை அரசியல் ரீதியாக யாரிடத்திலும் நான் பேசணும் இல்லை என்பதை தெளிவுபடுத்துகிறேன் ஆகவே நல்லது நடக்கும் என்று நான் நம்புகிறேன் நன்றி வணக்கம் இந்த ஒருங்கிணைப்பு பணி எந்த அளவுக்கு இருக்குது சார் நீங்கள் பல்வேறு நண்பர்கள் எங்கள் பேசுகிறார்கள் ஒருமித்த கருத்துக்கள் அவன் மனதிலே இருக்கிறது ஆனால் அதை பற்றி யார் என்னிடத்தில் பேசினார் என்பது சஸ்பென்ஸ் என்று சொல்வார்கள் வெளியிட இயலாது ஆகவே எல்லோருடைய உள்ளங்களிலும் இருப்பது அதுதான் இன்றுவரையும் நான் சொன்ன செய்திகளை கமெண்ட்ஸ் என்று சொல்வார்கள் அது யாரிடத்திலும் இதுவரையிலும் கொடுக்கப்படவில்லை என்பதை எல்லோருடைய மனதிலும் ஒன்றிணைந்து வெற்றி பெற வேண்டும் என்ற மனநிலை இருக்கிறது என்பதை தான் எடுத்து காட்டி கொண்டிருக்கு சார் அப்போ இப்போ ஓபிஎஸ் டிடிவி தவிர இப்போ அதிமுக மூத்த நிர்வாகிகள் உங்களோட இந்த முன்னாள் அமைச்சர் அவங்க இந்த கருத்துக்கு உடன்பாட்டோடு இருக்காங்களா சார் அவங்க ஏதாவது தொடர்பு கொண்டிருக்காங்களா இதுவரைக்கும் உங்களோட அதை இப்போது சொல்வது சரியாக இருக்காது ஏனென்று சொன்னால் அப்படி சொல்லுகிறபோது பல்வேறு சஸ்பென்சன் தான் சரியாக இருக்குமே தவிர யார் பேசினாலும் யார் பேசவில்லை என்று இப்போது சொல்வதற்கு வாய்ப்பு இல்லை சார் இந்த ஒருங்கிணைப்பு பண்ணி தேர்தலுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு முடிவுக்கு வருமா சார் எப்படி இருக்குங்க ஏன்னா தேர்தலுக்கு குறைந்த காலமே இருக்கிற சூழ்நிலையில் அதுக்குள்ளே இது ஒரு முடிவுக்கு வர்றக்கு வாய்ப்பு இருக்கா எப்படி இருக்கு நல்லதே நடக்கும்ண்டு நம்புகிறோம் நல்லதே நடக்கும் சார் அடுத்து யாரையாவது சந்திக்கிற வாய்ப்பு இருக்குமா சார் பிஜேபியில் யாராவது சந்திக்கிற வாய்ப்பு இருந்தால் அமித்ஷாவை சந்தித்து மறுபடியும் இப்போது இப்போது சூழ்நிலைகளில் அவ்வளவு யாரையும் சந்திப்பதற்கு இப்போது வாய்ப்பில்லை அப்படி வாய்ப்பு இருக்கிற போது உங்களுக்கு சொல்லுகிறேன்